சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ்செல்வி, நான் மொய் விருந்து வச்சாவது அதில் வரக்கூடிய பணத்தை வச்சு எப்படியாவது டாக்டருக்கு படிக்க எல்லா ஏற்பாடையும் செய்யணும், சீக்கிரமாக காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னா வேற வழி இல்லை, இந்த மொய் விருந்தை நல்லபடியாக நடத்தி தான் ஆகணும்னு முடிவெடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட செல்லப்பாண்டியும் வசந்தி கிட்ட, நான் ஒரு லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணி தரேன், ஆனால் மொய் விருந்தெல்லாம் வச்சா யாரும் நம்ம குடும்பத்தை மதிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு போனதால் செல்லப்பாண்டி எல்லார்கிட்டையும் தமிழ்செல்வி படிப்புக்காக கடனாக பணத்தை கேட்க எல்லாரும் செல்லப்பாண்டியை அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. உன் குடும்பத்துக்கு எதுக்கு முதல்ல படிப்பு? உன் பொண்ணு படிச்சுட்டு இருந்தப்ப பெரிய இடத்துல சம்மந்தம் வந்த உடனே நல்ல வாழ்க்கை வேணும்னு தமிழ்செல்வியை கல்யாணம் பண்ணி வச்ச. இப்போ எதுக்கு? உன் குடும்ப லட்சணம் என்னன்னு எங்களுக்கு தெரியாதா? உன்னை நம்பி நான்லாம் பணம் கொடுத்தா ஏமாந்து போய் தான் நிற்கணும். ஏற்கனவே கடன் வாங்கினவங்கள ஏமாத்துனது பத்தாதா? நிறைய பேருக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி பணத்தெல்லாம் வாங்கி எல்லாரையும் நீ ஏமாத்திருக்கன்றது எங்களுக்கு தெரியும். உன்னெல்லாம் நம்பி பணம் தர முடியாது, கிளம்பி போ செல்லப்பாண்டி அப்படின்னு அவமானப்படுத்துனதுனால கண் கலங்கி நிற்கிறாரு த செல்லப்பாண்டி. எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்து தந்துடுறேன் அப்படின்னு வசந்தி கிட்ட சொல்லிட்டு வந்தேன். ஆனால் தெரிஞ்சவங்க யாரும் என்னை நம்பி பணம் தர மாட்டேங்கிறாங்க. இப்போதான் தெரியுது என்னால் என் குடும்பத்துக்கும் என் பசங்களுக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை, அதனால தான் வீட்டுக்குள்ளேயே வராத அப்படின்னு தமிழ்செல்வி என்னை வெளியில் அனுப்பிட்டா போல. இனி நான் எப்படி தமிழ்செல்வியோட படிப்புக்கு பணத்தை ஏற்பாடு பண்ணுறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இங்கே செல்லப்பாண்டி கருப்புன்னு எல்லாரும் வேற வழி இல்லாமல் தமிழ்செல்வி படிப்புக்காக அவங்க மொய் விருந்து வைக்கிறதுனால எல்லா இடத்துலையும் மொய் விருந்தை பற்றின போஸ்டரை ஒட்டிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் அதை பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்க செல்லப்பாண்டி சொல்கிறாரு, என் பொண்ணு படித்து முன்னேறணும்னு ஆசைப்படுறா, டாக்டருக்கு படிக்கணும்னு நினைக்கிறா, பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறா. அதனால எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு உங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சால் நல்லா இருக்கும். என் குடும்ப நிலமை இப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கல. எனக்காக இல்லைனாலும் என் பொண்ணுக்கு உதவி செய்ய நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்கிறாரு. அதே மாதிரி கருப்பும் அங்கே இங்கேன்னு எல்லா இடத்துலையும் நோட்டீஸ் ஒட்டுறாரு. இதை பார்த்துடுறாங்க ஈஸ்வரி, சித்ரா, தாமரை, சாவித்ரின்னு எல்லாரும் இதை பார்த்த உடனே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, தமிழ் செல்வி தான் படிப்பு படிக்கணுன்றதுக்காக மொய் விருந்து வைக்கிறாளா? இவெல்லாம் படித்து என்ன செய்ய போறா? டாக்டர் ஆகணும்னு தமிழ் செல்வி என்ன வேணாலும் செய்வா போலையே அப்படின்னு உடனே வீட்டில் போய் இந்த விஷயத்த சொல்லணும், இந்த மொய் விருந்து நடக்கவே கூடாது அப்படின்னு ஈஸ்வரியும் சாவித்திரியும் திட்டம் போடுறாங்க. இங்கே தாமரை சாவித்திரி கிட்ட, என்னம்மா இது, தமிழ் செல்வி நம்ம வீட்டை விட்டு போனாலும் இந்த வீட்டு மருமகளாக தானே எல்லாரும் அவளை பார்ப்பாங்க. வீட்டுக்கு தெரியாமல் நம்ம யார்கிட்டையும் கேட்காம இந்த தமிழ் செல்வி அவ பாட்டுக்கு மொய் விருந்தெல்லாம் ஏற்பாடு செஞ்சா யாராவது நம்மளை மதிப்பாங்களா? நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னே தமிழ் செல்வி திட்டம் போட்டு இப்படி செய்கிறா போல. முதல்ல ராஜாங்க மாமா கிட்ட இதை சொல்லுங்கம்மா, அவரே கண்டிப்பாக இந்த மொய் விருந்தும் வேண்டாம் ஒன்று வேண்டான்னு தமிழ் செல்வியை கூப்பிட்டு செல்லப்பாண்டியவும் கூப்பிட்டு வெளுத்து வாங்கி அனுப்புனாதான் இவங்களுக்கெல்லாம் புரிய வரும் போல. திருந்த மாட்டாமா இந்த தமிழ் செல்வி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க தாமரை. அதுக்குடனே சாவித்திரியும் தமிழ் செல்வி இப்படி செய்கிறது எல்லாமே நமக்கு சாதகமாக தான் ஒரு நல்ல முடிவாக வரும். தமிழ் செல்வி நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்துறான்னு இந்த பிரச்சனையை பெருசாக்குனா சேதுவையும் தமிழ் செல்வியும் பிரிக்கிறதுக்கு நாம திட்டம் போட வேண்டாம், தானாக எல்லாம் நல்லபடியாக நடக்கும். சேதுவை உனக்கு கல்யாணம் மட்டும் செஞ்சு வச்சுட்டேன்னு வையி, இப்போ நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்க வாழ்க்கையெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். மறுபடியும் எல்லா உரிமையோடையும் இந்த வீட்டில் நீ சேதுவுக்கு மனைவியாக இருந்து இந்த சொத்தெல்லாம் நமக்கு வந்துச்சுன்னா அதை விட பெரிய சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை தாமரை. முதல்ல நம்ம வீட்டில் போய் இது எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈஸ்வரி ரொம்ப கோவமாக வீட்டுக்கு சித்ராவோட வந்துட்டு எல்லாரையும் கூப்பிட்டு நி நிற்க வச்சு இந்த தமிழ் செல்வி என்ன செஞ்சிருக்கான்னு யாருக்காவது தெரியுமான்னு கேட்குறாங்க. உடனே அங்கே இருந்த ராஜாங்கமும் என்ன ஆச்சுன்னு நீ வந்த உடனே இப்படி பேசுகிறேன்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, தமிழ் செல்வி இந்த வீட்டு மருமக தானே, இன்னும் அவ சேதுவை பிரியல தானே, அப்படி இருக்கும்போது யாரை கேட்டு இந்த தமிழ் செல்வி மொய் விருந்து ஏற்பாடெல்லாம் செய்கிறா அப்படின்னு ஈஸ்வரி கேட்ட உடனே இங்கே ராஜாங்கம் அப்பத்தான்னு ஒன்றும் புரியாமல் என்னது மொய் விருந்தான்னு கேட்குறாங்க. உடனே கருப்பு, ஐயா அது வேற ஒன்றும் இல்லை, தமிழ் செல்வி டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்டு அங்கே படிப்பு செலவுக்காக என்ன செய்யன்னு தெரியாம தான் மொய் விருந்து வச்சு அதன் மூலமாக வரக்கூடிய பணத்தில் அங்கே காலேஜில் சேரணும்னு ஆசைப்படுறாங்க போல. நாமளும் இப்போ அவங்கள கண்டுக்கிறது இல்லை, தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கே வரமாட்டேன்னு அவங்க படிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே சாவித்திரி பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னென்ன இது நியாயம்? இந்த வீட்டு மருமகளாக இருந்துக்கிட்டு மொய் விருந்து வச்சா நம்ம சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு ஏன் க உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க நம்மளெல்லாம் அவமானப்படுத்தி பேசுவாங்க? இந்த தமிழ் செல்வி இந்த வீட்டு மருமகளே இல்லைன்னு நீங்கள் ஒரு முடிவெடுத்து சேதுவும் தமிழ் செல்வியும் பிரிஞ்சாச்சுன்னா நான் இதை பற்றி பேச மாட்டேன். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இன்னும் பிரியலை, நம்ம வீட்டு மருமகளாக தானே தமிழ் செல்வி இருக்கா. அப்படி இருக்கும்போது யாரை கேட்டு தமிழ் செல்வி இப்படியெல்லாம் ஒரு முடிவெடுத்துட்டு இருக்கா? இதுக்கு நீங்கள் சரியான பதில் கொடுக்கணும். செல்லப்பாண்டி தமிழ் செல்வியை கூப்பிட்டு நிப்பாட்டி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு இந்த மொய் விருந்து நடக்கக்கூடாதுன்னு நீங்களே சொல்லிடுங்க. இல்லை நாம் எல்லாரும் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கணும். நம்ம எப்பேற்பட்ட குடும்பம், நீங்கள் எப்படிப்பட்ட பொறுப்பில் இருக்கிறீங்க, ஆனால் இந்த வீட்டு மருமக செய்கிற வேலையை பார்த்தீங்களா? இந்த தமிழ் செல்விக்கு சேதுவை கல்யாணம் பண்ணவும் தகுதி இல்லை, இந்த வீட்டு மருமகளாக இருக்கவும் தகுதி இல்லை. நம்ம குடும்பத்தையே பொய் சொல்லி ஏமாத்தின தமிழ் செல்வி இப்போ மாசமா இருக்கேன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே வர நினைக்கிறா. அது முடியலன்னு உடனே இப்படி மறுபடியும் நடிக்க ஆரம்பிச்சிட்டா. இந்த மொய் விருந்தால நம்ம குடும்பம் தலை குனிஞ்சு நிற்கணுன்றது தான் அந்த செல்லப்பாண்டி குடும்பத்தோட ஆசை போல. அதான் திட்டம் போட்டு இப்படி செய்கிறாங்க அப்படின்னு சாவித்திரி வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க. உடனே அப்பத்தா, சாவித்திரி நீ செஞ்சதை விட தமிழ் செல்வி ஒன்றும் பெரிய தப்பு செய்யலை. நீ எல்லாம் நியாயம் கேட்டு பேசுகிற பாத்தியா? உனக்கு பேச முதல்ல தகுதி இருக்கான்னு யோசிச்சு பாரு. தமிழ் செல்வி செய்த கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்ற ஆசையில் தான் மாசமாக இருக்கிறதா பொய் சொல்லிட்டா. ஆனால் நீ என்னெல்லாம் செஞ்சன்றத மறந்துட்டியா?
போய் ஓரமாக நில்லு, தேவையில்லாமல் தமிழ் செல்வியை தப்பாக பேசாத. தமிழ் செல்விக்கு பண தேவை இருந்ததுனால யார்கிட்ட கேட்கன்னு தெரியாமல் இப்படி ஒரு மொய் விருந்தை ஏற்பாடு பண்ணியிருக்கா. இதில் பெருசாக எந்த தப்பும் இல்லை. நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு இப்படி ஒரு மொய் விருந்தை ஏற்பாடு பண்ணியிருந்தா தப்பு. தான் குடும்ப நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு தமிழ் செல்வி அவ படிக்கணுன்றதுக்காக தானே இப்படி செஞ்சிருக்கா. இதில் என்னவோ பெருசாக தப்பு இருக்க மாதிரி நீயும் ஈஸ்வரியும் தமிழ் செல்வி மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி மாற்றி மாற்றி பேசுறீங்களே அப்படின்னு அப்பத்தா திட்டுறாங்க. அதை கூடனே ஈஸ்வரியும், அத்தை நாங்கள் சொல்கிறது உங்களுக்கு புரியல, அங்கே வெளியில் வந்து பாருங்க, அப்போ தான் தெரியும். எல்லா இடத்துலையும் அந்த செல்லப்பாண்டி நோட்டீஸ் ஓட்டிகிட்டு இருக்காரு, எல்லாரும் அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்காங்க. மொய் விருந்துனா சாதாரணமா? அந்த குடும்ப நிலமை சரியில்லாமல் இருந்தால் தானே வைக்கணும். ஆனால் இந்த தமிழ் செல்வி இந்த வீட்டோட மருமகளாச்சே, இவங்கெல்லாம் மொய் விருந்து வைக்கிறாங்கன்னா அப்போ ராஜாங்கம் குடும்பத்தில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நம்ம குடும்பத்தை பற்றி தப்பாக பேசுகிறாங்க. அவங்க பேசுகிற பேச்சுக்கு நாம் பதில் சொல்கிற நிலமை வரக்கூடாதுன்னு தான் தமிழ் செல்வி மொய் விருந்து வைக்கக்கூடாதுன்னு நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் தான் எங்களை தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. ரொம்ப பொறுமையாக இருந்த ராஜாங்கம் இதுக்கு மேலே ஈஸ்வரியும் சாவித்ரியும் பேசிகிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. தமிழ் செல்வி மேலே உள்ள கோவத்தில் என்னென்னமோ பேசுகிறாங்கன்னு நினச்சிட்டு, சாவித்ரி ஈஸ்வரி ரெண்டு பேரும் இதில் தலையிடாதீங்க. இந்த வீட்டு மருமகளாக தமிழ்செல்வி நம்ம வீட்டில் இல்லை. அதனால் தமிழ்செல்வி என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு முடிவெடுக்கக்கூடிய எந்த உரிமையும் நம்ம கிட்ட கிடையாது. இங்கே தமிழ்செல்வியும் தமிழ்செல்வி குடும்பமும் ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த மொய் விருந்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நாம் யாரும் அங்கே போக போகிறதும் கிடையாது, உதவி செய்ய போகிறதும் கிடையாது. அதுக்கப்புறம் இதை பற்றி நாம் எதுக்கு பேசணும்? நாம் இதனால் அவமானப்பட போகிறதும் இல்லை. அப்படி யாராவது கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்லிக்கிறேன், நீங்கள் இதில் யாரும் தலையிட வேண்டான்னு சொல்லிடுறாரு ராஜாங்கம். உடனே சாவித்திரி ரொம்ப கோவமா ராஜாங்கத்துக்கிட்ட, அண்ணன் நாங்கள் நம்ம குடும்பத்துக்காக தான் பேசினேன், நீ என்னை தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, இங்கே சேதுவுக்கே தமிழ் செல்வி மேலே சந்தேகம் இருக்குது. தமிழ் செல்வி இந்த வீட்டு வாரிசை சுமக்கலை அப்படின்னு சேது நினைக்கிறான். அப்படி இருக்கும்போது இன்னும் எதுக்கு இந்த வீட்டு மருமகன்னு தமிழ் செல்வியை சொல்லணும்? இங்கே சேதுவையும் தமிழ் செல்வியும் பிரிச்சுட்டு சேதுவுக்கு நல்ல இடத்துல பார்த்து ஏற்ற மாதிரி கல்யாணம் செஞ்சு வச்சா சேது வந்து குடும்பமாக இருப்பான்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் நான் யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே சித்ரா சொல்கிறாங்க, பார்த்தீங்களாமா மொய் விருந்து வைக்கிறது தப்புன்னு தமிழ் செல்வி மேலே பெருசாக தப்பு இருக்கிற மாதிரி பேச ஆரம்பித்த சாவித்ரி சேதுவையும் தமிழ் செல்வியும் பிரிச்சாதான் தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் நடக்கும்னு பெருசாக திட்டம்லாம் போடுறாங்க அப்படின்னு சித்ரா சொன்ன உடனே இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, இப்படிலாம் நடக்கணுன்றதுக்காக தானே தமிழ் செல்வி மேலே பெரிய தப்பு இருக்குன்ற மாதிரி சாவித்ரி இம்புட்டு நேரமாக பேசிகிட்டு இருந்தா. சேதுவும் தமிழ் செல்வியும் பிரியணும், சேதுவை தாமரைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ற ஆசை தான், இந்த சொத்து எல்லாம் இவங்களுக்கே கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கா சாவித்ரி, நடக்க விட்டுருவேனா நான் அப்படின்னு ஈஸ்வரி சாவித்திரியை பார்த்து முறைக்கிறாங்க. ராஜாங்கம் சேதுவோட ரூமுக்கு போறாரு. சேது என்ன செய்யனே தெரியாம அமைதியா உட்காந்து தமிழ் செல்வியை பத்தி யோசிக்கும் போது அங்க போன ராஜாங்கமும் மோகனாவும் இங்க தமிழ் இங்க வந்து தமிழ் செல்வியை பத்தி சேது கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க ராஜாங்கம், ஏப்பா சேது, எத்தனை நாள் தான் இப்படி தனியாவே இருக்க போற?
நீ தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறியா, இல்லை தமிழ் செல்வியை பிரியணும்னு நினைக்கிறியா? சீக்கிரமாக ஒரு முடிவெடுன்னு சொல்லி ரெண்டு மூணு நாள் ஆகுது. பதில் பேசாமல் இருந்தால் என்னப்பா அர்த்தம்? நீ ஒரு ஒரு முடிவெடுத்து குடும்பமாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறதுல எந்த தப்பும் இல்லையே. தமிழ் செல்வி மேலே தப்பு இருக்குன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது பதில் பேசாமல் நிற்கிறாரு. உடனே மோகனா சொல்கிறாங்க, செய்து நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காத. உன் அம்மாவே உனக்கு வாரிசாக வரப்போகிறாங்கன்ற சந்தோஷத்தில் இருந்தப்ப நான் இந்த வீட்டு வாரிசை நான் சுமக்கலைன்னு தமிழ் செல்வி சொன்னதை உன்னால் ஏற்றுக்க முடியல. ஆனால் இப்போ எவ்வளோ பெரிய நல்ல விஷயத்த தமிழ் செல்வி சொல்லியிருக்கா. தமிழ் செல்வியை நீ சந்தேகப்படலாமா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு என்ன செய்யன்னு தெரியலப்பா, நீங்களா ஒரு முடிவெடுங்க. நான் யார் கூட வாழணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ நான் வந்து ஏற்றுக்கிறேன்ப்பா அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே சொல்ல, செய்து எனக்கென்னவோ தமிழ் செல்வி மேலே சந்தேகப்பட எந்த வாய்ப்பும் இல்லைன்னு தான் தோணுது. நீ என் பையன், உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். நீ தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழணும். இந்த வீட்டுக்குன்னு உன்னால் ஒரு வாரிசு வரணும். அதுக்காக தமிழ் செல்வி தப்பு செய்யலைன்னு புரிஞ்சுக்கிட்டு நீ சீக்கிரமாக ஒரு நல்ல முடிவாக சொல்லு. இந்த வீட்டு மருமகளாக இருக்கிறதுக்கு தமிழ் செல்விக்கு மட்டும்தான் தகுதி இருக்குது. ஏன்னா எனக்கு கட்சியில் பெரிய பொறுப்பு கிடைச்சதுக்கு காரணமும் தமிழ் செல்வி. உன் மேலே நிறைய தப்பு இருக்குன்னு சாவித்திரியும் தாமரையும் சொன்னப்ப உனக்கு துணையாக சப்போர்ட்டாக இருந்தது தமிழ் செல்வி. தமிழ் செல்வி உனக்கு எப்பயுமே உதவி செஞ்சிருக்கா. தமிழ் செல்வியால் நம்ம குடும்பத்தில் நிறைய நல்லது நடந்திருக்கு. த தப்பே செய்யாத தமிழ் செல்வியை கார் செட்டில் தங்க வச்சப்ப கூட உனக்காக தான் அது எல்லாத்தையுமே பொறுமையாக பொறுத்து போனா. அப்படி இருக்கிற தமிழ் செல்வியா நம்ம குடும்பத்துக்கு இந்த மாதிரி ஒரு தப்பெல்லாம் செஞ்சிருப்பா? முடியவே முடியாது. தமிழ் செல்வி நம்ம குடும்பத்துக்கு நல்லது மட்டும்தான் செய்வா. சந்தேகப்படாமல் ஒரு நல்ல முடிவாக எடு, அவ்வளவுதான் சொல்ல முடியும். வீட்டில் எல்லாரும் உன்னையும் தமிழ் செல்வியவும் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. மறுபடியும் தாமரை உன் வாழ்க்கையில் வரணுமா? அப்படி ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னா தமிழ் செல்வியை நீ ஏன் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா, உனக்கு அந்த உரிமை இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு ராஜாங்கம். அப்பாவே இப்படி சொன்னதுக்கப்புறமா நான் மனசு மாறாமல் இருந்தால் வீட்டில் இன்னும் பெரிய கஷ்டம் வந்துடும் போலையே அப்படின்னு சேதுவும் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இங்கே சேது வெளியில் கிளம்புறாரு. ஆனால் காரில் போயிட்டுருக்கும் போதே கார் ரிப்பேர் ஆயிடுது. அங்கே நின்றுட்டு இருந்த சேதுவும் சரியான நேரத்துக்கு அப்பா ஒரு இடத்துக்கு போயிட்டு வர சொன்னார், ஆனால் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே தமிழ் செல்வி நடந்து வராங்க. தமிழ் செல்வி சேதுவை பார்த்த உடனே அப்படியே நிற்கிறாங்க. எவ்வளவோ சொன்னேன், நீங்கள் அப்பாவாக போகிறீங்கன்ற சந்தோஷமான விஷயத்தை கேட்டு என் வீட்டுக்காரர் என்னை வந்து சந்தோஷப்படுவார், இதெல்லாம் என்னை மறுபடியும் அந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு போவாருன்னு நினச்சா எதுவுமே நடக்கலை அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே நிற்க, இங்கே இன்னொரு பக்கம் சேது யோசிக்கிறாரு. எத்தனை நாள் தான் இங்கே வந்து தமிழ் செல்வியை பிரிஞ்சு இருக்கிறது, தமிழ் செல்வியை சந்தேகப்பட்டது பெரிய தப்பு தான் போல அப்படின்னு. இன்னொரு பக்கம் இங்கே தமிழ் செல்வி யோசிக்கிறாங்க, இப்படி பிரிஞ்சு இருக்கிறத விட சின்ன சின்ன பிரச்சனையும் பெருசாக்கி இப்படி நாம் பிரிஞ்சு இருக்கிறத விட நாமளே பேசாமல் சேதுக்கிட்ட போய் பேசிடலாமான்னு இப்படி தமிழ் செல்வியும் சேதுவும் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் நினைக்கிறாங்க. ஆனால் சேது தலை குனிஞ்சு நிற்கிறாரு. சேதுக்கு சேதுக்கிட்ட பேச தமிழ் செல்வி பக்கத்தில் போகும்போது சேது எந்த பதிலும் சொல்லாததுனால கண் கலங்கிக்கிட்டே தமிழ் செல்வியும் பேசாமல் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் மொய் விருந்து வைக்க எல்லா ஏற்பாடையும் தமிழ் செல்வி செய்கிறாங்க. வசந்தி கேட்குறாங்க, எனக்கு என்னவோ ரொம்ப பயமாக இருக்கு பிள்ளை, உன் மாமனார் வீட்டில் இதெல்லாம் தெரிஞ்சால் சும்மா விடுவாங்களா? இல்லை அவங்க மூலமாக யாரும் வராமல் இருந்துட்டா செஞ்சதெல்லாம் வீணாக போயிருமே அப்படின்னு சொல்ல, போனா போகுதுமா, ஆனால் நான் நம்பிக்கையோடு இருக்கேன், இவங்களால் கண்டிப்பாக எனக்கு உதவி கிடைக்கும். வர பணத்தை வச்சு எப்படியாவது நான் காலேஜில் சேரணுமா? என்னை அவமானப்படுத்தினவங்க, தப்பாக பேசினவங்கன்னு எல்லார் முன்னாடியும் நான் தலை நிமிர்ந்து நிற்கணும்னா எனக்கு கண்டிப்பாக இந்த படிப்பு தேவைப்படும். முன்னாடியே இந்த கல்யாணம் பண்ணிக்காமல் படிச்சிருந்தா இன்னும் சந்தோஷமாக இருந்திருப்பேன். அதனால் நீ எதுக்கும் பயப்படாதம்மா, எல்லாம் நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயம் சாவித்ரி, தாமரை, ஈஸ்வரின்னு எல்லாரும் மொய் விருந்துக்கு போகிறாங்க. அங்கே மொய் விருந்துக்கு போனது இந்த தமிழ் செல்விக்கு உதவி செய்கிறதுக்காக இல்லை, தமிழ் செல்வி ஏற்பாடு செஞ்ச மொய் விருந்தை நிப்பாட்டுறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காகவும் இவங்க எல்லாரும் ராஜாங்கத்துக்கே தெரியாமல் அங்கே கிளம்பி போகிறாங்க. இங்கே வசந்தி, என்ன பிள்ளை இவங்க எல்லாரும் வந்திருக்காங்க, அதுலேயும் சாவித்திரிக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்காது, அப்பப்போ ஈஸ்வரி உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறோம் திட்டம் போடுவாங்க, இவங்க வரதை பார்த்தா எனக்கு கொஞ்சம் பிரச்சனை வரும் தான் தோணுது அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்த சாவித்திரி சொல்கிறாங்க, என்னது தமிழ் செல்வி இதெல்லாம், எங்கள் குடும்பத்தை தலகுனிய வைக்க இப்படி ஏற்பாடு செய்கிறியா? எப்பேற்பட்ட குடும்பத்தில் நீ மருமகளாக வாழ வந்திருக்க, ஆனால் நீ யாரை கேட்டு இந்த ஏற்பாடை செஞ்சேன்னு கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரியும், தமிழ் செல்வி நீ இன்னும் அந்த வீட்டு மருமக தான், நீ இன்னும் சேதுவை விட்டு பிரியலை, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இன்னும் டிவோர்ஸ் ஆகலை, அப்படி இருக்கும்போது நீ செஞ்ச இந்த ஏற்பாடால் ராஜாங்க மாமா தலை குனிஞ்சு இருக்காரு, சொந்தக்காரங்கெல்லாம் வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க, இப்போ இதெல்லாம் தேவையா? நீ படித்து பெருசாக என்ன ஆக போற? சேதுவே உன்னை நம்பலை, அந்த வீட்டு வாரிசை தான் நீ சுமக்கிறேன்னு யாரும் நம்பாதப்ப நீ படிக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் பெரிய தப்பு. குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி உண்மையை நிரூபித்து அந்த வீட்டுக்கு வாழ வராமல் மொய் விருந்த போய் ஏற்பாடு பண்ணியிருக்கியே, இங்கே வரவங்க எல்லாரும் உங்கள் குடும்பத்தை மட்டும் இல்லை எங்கள் குடும்பத்தையும் அவமானப்படுத்தி பேசுவாங்க, நான் சொல்கிறத கேளு, இதெல்லாம் வேண்டான்னு ஒரு முடிவெடுத்துட்டு இப்போவே இந்த மொய் விருந்தை நிப்பாட்டிருங்கன்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. அதுக்குடனே தாமரை சிரிச்சுக்கிட்டே, நீ மட்டும் அப்படி செய்யலை கண்டிப்பாக இங்கே ராஜாங்க மாமா பெரிய முடிவாக எடுத்து உன்னையும் சேதுவையும் பிரிச்சிருவாரு, சேது உனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருவாரு, பரவாயில்லையா? அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னா நீ மொய் விருந்த நி நிறுத்தி தான் ஆகணும் அப்படின்னு ஈஸ்வரி, சாவித்ரி, தாமரைன்னு மாற்றி மாற்றி மூணு பேரும் தமிழ் செல்வியை வெளுத்து வாங்குறாங்க. இந்த மொய் விருந்து நடக்கக்கூடாதுன்னு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்க தமிழ் செல்வி சொல்கிறாங்க, உங்களை யார் இங்கே வர சொன்னது? நீங்கள் வந்து பேசுனா நான் அப்படியே செய்யணுமா? நான் என்ன உங்கள் வீட்லையா மருமகளாக இருக்கேன்? நான் தான் அந்த வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேனே. உங்கள் யாருடைய உதவியும் வேண்டான்னு தான் என் படிப்புக்காக நான் என் குடும்பத்தில் எல்லார்கிட்டையும் கேட்டு மொய் விருந்தை செஞ்சுருக்கேன், ஏற்பாடு செஞ்சுருக்கேன். நீங்கள் யார் வந்து என்னை தப்பாக பேசுறதுக்கு? என்ன சந்தேகப்பட அந்த சேதுவுக்கு எந்த தகுதியும் இல்லை. அதை பற்றி பேச உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. என்ன தாமரை சொன்ன? நீ செஞ்ச பிரச்சனையிலேருந்து சேதுவை வெளியில் கொண்டு வந்ததே நான். பொய் சொல்லி ஏமாத்துற நீயும் அம்மாவும் இங்கே வந்திருக்கவும் வேண்டாம், என் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கவும் வேண்டாம். கிளம்பி போயிட்டே இருங்க. யார் என்ன சொன்னாலும் நான் படிக்க தான் போகிறேன், படித்து முன்னேற தான் போகிறேன், என் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிப்பேன். அப்போ உங்கள் குடும்பமே வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டாலும் அதை நான் ஏற்றுக்க போகிறதும் இல்லை, உங்களை நான் திரும்பி கூட பார்க்க போகிறதில்ல. என்னோட வாரிசை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். எனக்காக மட்டும் இல்லை, என் வாரிசுக்கும் நியாயம் கிடைக்கணும்னு தான் டாக்டருக்கு படிக்கணும்னு நினச்சேன். இப்போ என்கிட்ட சரியாக பண வசதி இல்லை, அதுக்குன்னு படிப்பு வேண்டானா நான் முடிவெடுக்கிறது? படித்து முன்னேறதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன். உங்கள் வீட்டு முன்னாடி வந்து பணம் கேட்டு நான் நிற்கலையே, அதுக்கு இந்த மாதிரி ஏற்பாடு செய்கிறது எவ்வளவோ நல்லதுன்னு தான் மொய் விருந்த செஞ்சு ஏற்பாடு செஞ்சுருக்கேன். உக்காந்து சாப்பிட்டு போங்க. நீங்கள் உதவி செய்ய வரலை, பிரச்சனை செஞ்சு என்னை அவமானப்படுத்த வந்திருக்கீங்கன்னு தெரியும். உங்களை மாதிரி நிறைய பேரை பார்த்துட்டேன். அதனால் நீங்கள் சொல்கிற எதையும் கேட்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. அதனால் நல்லது சொல்கிறேன்னு சொல்லி இங்கே இப்படி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான். ஏன்னா சாவித்ரி தாமரை உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் கொஞ்சம் கூட எனக்கு மதிப்பும் மரியாதையும் இல்லை. அந்த வீட்டில் நான் இருந்தப்பவே எனக்கு பிரச்சனை செஞ்சது நீங்கள் மூணு பேரும் தான். இப்போ தேடி வந்து பிரச்சனை செஞ்சுருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து கிளம்பாமல் இருந்தீங்க, பலார் பலார்னு வெளுத்து வாங்கி நான் அவமானப்படுத்துவேன், பரவாயில்லையான்னு கேட்கும்போது ஈஸ்வரி சொல்கிறாங்க, தமிழ்செல்வி நீ சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்றதுக்காக ராஜாங்க மாமா கிட்டையும் சேதுக்கிட்டையும் உன்னை பற்றி நல்ல விதமாக சொல்லி புரிய வச்சிட்ருக்கேன். நீ எங்களை தப்பாக நினைக்கிற. நீ சேதுவை பிரியணும்னு எந்த அவசியமும் இல்லையே. நீ மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்து நியாயம் கேட்டு சேது கூட ஒன்று சேர்ந்து வாழலாம். அதை விட்டுட்டு படிக்க போறேன்னு சொல்லி மொய் விருந்து வைக்கிறது தப்புன்னு தான் புரிய வைக்கிறேன். நீ எங்கள் பேச்சை கேட்டா கேளு, கேட்கலனாலும் நீ தான் கஷ்டப்பட போற. உனக்குன்னு யாரும் பெருசாக உதவி செய்ய வரமாட்டாங்க. ஏன்னா பெரிய வீட்டிலேருந்தே நாங்கள் யாரும் வரக்கூடாதுன்னு ராஜாங்க மாமா சொல்லிட்டாங்க. மற்றவங்க யாரும் வந்து பெருசாக பணம் வச்சு உனக்கு உதவி செய்ய போகிறாங்களா? உன் குடும்பத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியும். உன் அப்பா வேற யாருக்காவது நல்லது செஞ்சுருந்தா தானே உனக்கு நல்லது செய்ய ந நிறைய பேர் வருவாங்க. இந்த மொய் விருந்தில் யாரும் பெருசாக உனக்கு உதவி செய்ய வரப்போகிறதும் இல்லை, நீ நினைக்கிறது எதுவும் நடக்க போகிறதும் இல்லை. பணம் இல்லாமல் படிக்க முடியாமல் மறுபடியும் கஷ்டப்பட்டு தான் நிற்க போகிற. நீ எல்லாம் டாக்டராக அதை பார்த்துட்டு நாங்கள் நிற்கணுமா? நடக்காததை பற்றி யோசிக்காத தமிழ் செல்வி, நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரி ஈஸ்வரின்னு எல்லாரும் சிரிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே வசந்தி, பாத்தியா தமிழ், இவங்க எல்லாரும் இப்படி பேசிட்டு போகிறாங்க, எனக்கும் அப்படிதான் தோணுது, யாரும் உதவி செய்ய வரமாட்டாங்க போல. நம்ம நம்ம ஆளுங்களை பற்றி தான் தெரியுமே, நல்லா சாப்பிடுவாங்க, ஆனால் பணம்னு கேட்டால் யாரும் உதவி செய்ய மாட்டாங்க, என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு வசந்தி சொல்லிட்டு இருக்கும்போது ராஜாங்கம் யாருக்கும் தெரியாமல் கருப்பு கிட்ட தமிழ்செல்வி படிக்க எவ்வளோ பணம் ஆகும்னு கேட்க, ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே ஆகும் ஐயா, ஆனால் நாம் போய் எப்படி உதவி செய்கிறதுன்னு கேட்க, தமிழ்செல்வியை நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். தமிழ்செல்விக்கு என்ன உதவியாக இருந்தாலும் நான் தான் செய்யணும். ஏன்னா தமிழ்செல்வி இந்த வீட்டு மருமக. சேது தமிழ்செல்வியை சந்தேகப்படலாம், ஆனால் நான் அப்படி நினைக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு நான் பணம் தரேன், நீ அந்த மொய் விருந்துக்கு போயிட்டு நீ அந்த பணத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல, ஐயா நீங்களே வந்தால் தமிழ்செல்வி இன்னும் சந்தோஷப்படுவாங்களேன்னு சொல்லும்போது, நான் இந்த வீட்டில் இருந்து யாரும் அந்த மொய் விருந்துக்கு போகக்கூடாதுன்னு சொன்னதுக்கு காரணம் ஈஸ்வரி சாவித்ரி அங்கே போனால் பிரச்சனை செய்வாங்க, அதன் மூலமாக தலை குனிஞ்சு நிற்பா தமிழ்செல்வி. தமிழ்செல்வி ஏற்பாடு செஞ்ச இந்த மொய் விருந்தில் பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக தான் அப்படி சொன்னேன். ஆனால் நானே அங்கே போனால் தப்பாக எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. இந்த பணத்தை எப்படியாவது தமிழ்செல்வி கிட்ட கொடுத்துரு, மற்றபடி தமிழ்செல்வி டாக்டர் ஆகணும், நல்லா படிக்கணும், அதுக்கு என்னால் இந்த மாதிரியான ஒரு உதவியை செய்ய முடியும் அப்படின்னு பணத்தை கொடுத்து அனுப்புகிறாரு. இன்னொரு பக்கம் சேது யோசிக்கிறாரு, என்னதான் இருந்தாலும் தமிழ்செல்வி என்னை ஏமாத்திருந்தாலும் கண்டிப்பாக அவள் பொய் சொல்லியிருக்க மாட்டா. நான் தேவையில்லாமல் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தமிழ்செல்வியை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்படியெல்லாம் தப்பாக வேற பேசிட்டேன். எப்படி தமிழ்செல்விக்கு உதவி செய்கிறது? நான் இருக்கும்போதே தமிழ்செல்வி படிப்புக்காக என்கிட்ட உதவி கேட்காம மொய் விருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காளே, எனக்கு தெரிஞ்ச தமிழ்செல்வி எனக்கு நல்லது தான் செஞ்சுருக்கா, கண்டிப்பாக தமிழ்செல்விக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு ராஜாங்கம் சொன்ன மாதிரியே பணத்தை எடுத்துட்டு கருப்பு கிளம்பி போகும்போது சேது கூப்பிடுறாரு. மாமா எங்கே போகிறீங்கன்னு கேட்க, அந்த மொய் விருந்துக்கு தான்ப்பா போகிறேன், தமிழ்செல்வி பாவம் தனியாக இருந்து எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்காளன்னு சொல்ல, மாமா இதில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் இருக்குது, நான் கொடுத்தா கண்டிப்பாக தமிழ்செல்வி வாங்க மாட்டா, ஏற்கனவே என் மேலே ரொம்ப கோவத்தில் இருப்பா, ஆனால் இந்த பணத்தை நீங்களாக கொண்டு போய் கொடுத்தா தமிழ்செல்விக்கு உதவியாக இருக்கும், தமிழ்செல்வி படிக்கணும்னு நானும் ஆசைப்படுறேன், அப்பா வேற இந்த வீட்டில் இருந்து யாரும் அந்த விருந்துக்கு போகக்கூடாதுன்னு வேற சொல்லிட்டாங்கல்ல, நீங்கள் தான் மாமா உதவி செய்யணும்னு கேட்க, சேது நான் ஒன்று சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காத, உங்கள் அப்பா சொன்னதெல்லாம் விட்டுரு, நீ வந்து தமிழ்செல்விக்கு உதவி செஞ்சேன்னு வையேன், தமிழ்செல்வி ரொம்ப சந்தோஷப்படுவா, மறுபடியும் நீயும் தமிழ்செல்வியும் சேர்ந்து வாழ நிறைய வாய்ப்பு இருக்கும், நான் போய் உதவி செஞ்சாலும் தமிழ்செல்வி ரொம்ப மனசு வேதனையோட தானப்பா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே சேது கருப்பு கூட கிளம்பி போகிறாங்க. கருப்பும் சேதுவும் வரதை பார்த்துட்டு வசந்தி பயப்படுறாங்க. ஆனால் தமிழ்செல்வி அமைதியாக இருக்க சேது எல்லார் கூடயும் உட்காந்து சாப்பிட்றாரு. தமிழ்செல்விக்கு தேவையான பணத்தையும் கொடுக்குறாரு. தமிழ்செல்வி முதல்ல இதை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கருப்பு சொல்கிறாரு, தமிழ்செல்வி இந்த மொய் விருந்துக்கு நீ நிறையா செலவு செஞ்சுருக்க, நீ எதுக்காக இந்த மொய் விருந்தை ஏற்பாடு பண்ணுனியோ அதன் மூலமாக பணம் வந்தால் நீ வாங்கிக்கணும், வேண்டான்னு எப்படி சொல்லுவ, அதனால் நானும் பணம் தரேன் வாங்கிக்க அப்படின்னு ராஜாங்கம் கொடுத்த பணத்தையும் கருப்பு கொடுக்குறாரு. சேதுவும் முன் வந்து தமிழ்செல்விக்கு உதவி செய்ய அஞ்சு லட்ச ரூபா பணத்தையும் கொடுக்க வேற வழி இல்லாமல் வசந்தி அந்த பணத்தை வாங்கிக்கிறாங்க. இதை பார்த்த வசந்திக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த மொய் விருந்தால பிரச்சனை வரும்னு நினச்சேன், ஆனால் இங்கே சேது மாப்பிள்ள மனசு மாறி அவரே தேடி வந்து தமிழ்செல்விக்கு உதவி செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கல. கண்டிப்பாக தமிழ்செல்வியும் சேது மாப்பிள்ளையும் ஒன்று சேர்ந்து வாழ தான் போகிறாங்க. நம்ம நினைக்கிறது எல்லாம் நல்லபடியாக நடக்க தான் போகுது அப்படின்னு கண் கலங்கி சேதுக்கு நன்றி சொல்கிறாங்க. உடனே கருப்பு சொல்கிறாரு, தமிழ்செல்வி நான் உனக்கு பணம் கொடுத்தேன்ல, அது உன் மாமனார் என்கிட்ட கொடுத்து அனுப்பின பணம் தாம்மா. அதனால் தைரியமாக நீ நல்லபடியாக படித்து முன்னேறணும். சீக்கிரமாகவே ராஜாங்க ஐயா இந்த சேதுன்னு எல்லாரும் உன் வீட்டுக்கே வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்டு உன்னை கூட்டிகிட்டு போவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு. நீ படித்து முன்னேறணும்னு சேதுவும் ராஜாங்க ஐயாவும் ஆசைப்படுறாங்க. அதனால் நீ எதை பற்றியும் யோசிக்காத. உன் மேலே தப்பு இல்லைன்னு சேது நல்லாவே புரிஞ்சுக்கிட்டான். என்ன உன்கிட்ட பேசவும் மன்னிப்பு கேட்கவும் கொஞ்சம் ஒரு மாதிரி பயப்படுறான் போல. சீக்கிரமாக எல்லாம் சரியாயிருமா. நீ முதல்ல காலேஜில் போய் சேரணும், அதுதான் எங்களோட ஆசை. இந்த பணத்தை வச்சு காலேஜ் ஃபீஸ் எல்லாம் கட்டி நீ படிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடையும் செய்யுமா. அப்படி உனக்கு பணம் தேவைப்பட்டாலும் முன் வந்து உதவி செய்ய சேதுவும் ராஜாங்க ஐயாவும் இருக்கிற வரைக்கும் நீ எதை பார்த்தும் பயப்படவும் வேண்டாம், பணத்துக்கு என்ன செய்யன்னு இங்கே வந்து கண் கலங்கி நிற்கவும் வேண்டாம். ஒரு அண்ணனா நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஊரில் இருக்க எல்லாரும் மொய் விருந்தில் கலந்துக்கிறாங்க. சேதுவே வந்து சாப்பிட்டு போனதுக்கப்புறமா நாம் போகிறதுல தப்பு இல்லை அப்படின்னு இங்கே எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அதுக்கு மேலேயே தமிழ்செல்விக்கு மொய் விருந்தால பணம் கிடைக்குது. எல்லாரும் திட்டுவாங்க, தமிழ்செல்வி குடும்பத்தை அவமானப்படுத்துவாங்க அப்படின்னு நினச்ச நிலமையில தமிழ்செல்வி நினச்ச பணம் கிடைச்சதுனால தமிழ்செல்வி நல்லபடியாக காலேஜில் சேர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து செல்லப்பாண்டி கண் கலங்கிக்கிட்டே தமிழ்செல்வி கிட்ட சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிருமா தமிழ்செல்வி, உனக்கு இப்படி ஒரு நிலமை வரும்னு எதிர்பார்க்கல. உன் வாழ்க்கை சேது தம்பி கூட நல்லா இருக்கும்னு நினச்சி தான் நீ படிக்கும்போதே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனால் இப்போ நீ டாக்டர் ஆகணும்னு நான் ஆசைப்படுறேன். என்னால் பணத்தை ஏற்பாடு பண்ணி தர முடியலனாலும் நீ படித்து முன்னேறுவன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சேது தம்பியும் அவர் உன்னை புரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமாகவே உன்னை அந்த பெரிய வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு போவார். இந்த அப்பாவையும் மன்னிச்சிருவியா அப்படின்னு கேட்கும்போது தமிழ்செல்வி சொல்கிறாங்க, நான் எந்த தப்பும் செய்யலை. என் மேலே தப்பே இல்லைன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு சேதுவுக்கு இம்புட்டு நாள் ஆகுதுன்னா அவர் என் மேலே நம்பிக்கையே இல்லாமல் தானே இத்தனை நாள் வாழ்ந்திருக்காரு. என்கிட்ட யாரும் மன்னிப்பு கேட்கவும் வேண்டாம், என்னை புரிஞ்சிக்கவும் வேண்டாம். நான் மொய் விருந்து வச்சேன், அதன் மூலமாக எனக்கு பணம் கிடச்சிருக்கு. என் மாமனாருக்கு என்னை பற்றி நல்லா தெரிய வர போய் தான் சேதுவும் மனசு மாறி இருக்காரு. அதனால் எனக்கு இப்போ யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை. என் படிப்பு மேலே மட்டும்தான் நம்பிக்கை வச்சு நான் முன்னேறணும்னு நினைக்கிறேன். நான் காலேஜுக்கு போய் படிக்க போகிறேன். எனக்காக மட்டும் இல்லை, என் வாரிசுக்காகவும் தான், என் குழந்தைக்காகவும் எனக்காகவும் படித்து நான் முன்னேறுவேன். மற்றபடி என் புருஷனாக இருந்தாலும் சரி, என் அப்பாவாக இருந்தாலும் சரி, என்ன நம்ப வச்சு ஏமாத்துற யாரையும் நான் இனி நம்ப மாட்டேன். எனக்கு படிப்பு தான் முக்கியம். என் வாழ்க்கையில் என் படிப்பு மட்டும்தான் என்னை முன்னேற்றக்கூடிய ஒரு விஷயமா நினைக்கிறேன் அப்படின்னு செல்லப்பாண்டிக்கு பதில் சொல்லிட்டு படித்து முன்னேறணுன்ற ஆசையில் படிக்க கிளம்புறாங்க தமிழ்செல்வி.